ஞானசபை அமைக்கிறாரு. அதில் கதவு பார்த்தீங்கன்னா இங்கே புருவ மத்தியில் இருக்குது. இந்த கதவுங்கிறது என்னென்னா, எல்லாருக்குமே ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே ஒரு கதவும் ஒரு பூட்டும் இருக்குது. இந்த கதவை திறந்தா தான் ஞானசபை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கதவு இருக்கும். கதவுக்கு உள்ள ஏழு திரைகள் இருக்கும். ஏழு திரைகளுக்கு உள்ள தீபம் இருக்கிறதா இப்போ இருக்கக்கூடிய ஞான சபையை அமைத்திருக்கிறார்கள். சரிங்களா? அது இப்போ அப்படி தான் இருக்குது. ஐயாவுடைய ஞான சபை ஐயா ஏற்படுத்தும் போது எப்படி இருந்ததுன்னா, கதவு இருந்தது, ஏழு திரைகள் ஐயா தான் அமைச்சாங்க. ஆனால் ஏழு திரைகளும் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தைப்பூசத்துக்கு போனீங்கன்னா ஏழு திரைகளையும் விலக்கி அங்கே ஜோதி தரிசனம் காட்டுவாங்க. இப்போ இந்த ஏழு திரைகள் எப்படி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் போல் அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் ஐயா அமைத்த ஞான சபையில் திரைகள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதவு அப்படியே இருக்கும். ஏழு திரைகளையும் ஐயா ஒவ்வொன்றையும் சதுர வடிவில் அமைத்திருந்தார். நான்கு பக்கம் ஒரு பந்தல் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதுபோல் அமைச்சு ஒவ்வொரு திரைக்கு இடையிலும் ஒன்றரை ரெண்டு அடி அகலத்துக்கு இடைவெளி விட்டிருந்தார். விட்டு ஒவ்வொரு திரைக்கு நடுவுலையும் ரத்தின ஜமுக்காலம் விரிக்கப்பட்டு இருந்தது. ரத்தின ஜமுக்காலம் விரிக்கப்பட்டது. அதாவது இப்போ நான் ஆன்மாவை மூடி இருக்கிறத தான் ஐயா இங்கே ஞான சபையாக அமைத்தார். அப்போ ஆன்மாவை முன்னாடி பக்கமாக மூடி இருக்கும், திரைகள்ங்கிறது மாயைங்கிறது சுற்றி தானே மூடி இருக்கும்.